சுரைக்காயின் மருத்துவ பயன்கள். சுரைக்காய் வெப்ப மிகுந்த நாடுகள்ல இயல்பாகவே அதிகமா காணப்படும். சுரைக்காயை உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தோம்னா உடல் சூடு தணிந்து வெப்பம் சார்ந்த நோய்கள் வராது. சிறுநீரை நன்கு வெளியேற்ற சுரைக்காய் ஒரு சிறந்த மருந்தா விளங்குது. சுரைக்காய் அப்படின்னாலே பலரும் இதுல என்ன சத்து இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க. அப்படி நினைக்கிறவங்க இருந்தா சுரைக்காயுடைய பயன்களை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிறுநீரக கோளாறு, உடல் சூட்டை குறைக்கும். சுரைக்காய் விட்டமின் பி, சி சத்துக்களை கொண்டிருக்கு. நீர் சத்து 96.07%, இரும்பு சத்து 3.2%, தாது உப்பு 0.5%, பாஸ்பரஸ் 0.2%, புரதம் 0.3%, கார்போஹைட்ரேட் 2.3% போன்ற சத்துக்களை கொண்டிருக்கு சுரைக்காய். சுரைக்காயுடைய சதை பகுதியை ரசமாக்கி அதோட ஒரு தேக்கரண்டி எலுமிச்சம்பழ சாற்றை சேர்த்து சாப்பிட்டு வர சிறுநீரக கோளாறுகள்ல இருந்து குணம் பெறலாம். சிறுநீர் கட்டு, நீர் எரிச்சல், நீர்க்கட்டு இது எல்லா நோய்களுக்குமே இது ரொம்ப சிறந்தது. அஜீரண கோளாறு உள்ளவர்கள் சுரக்காயை சாப்பிடலாம். கோடை காலத்துல சுரக்காயை சாப்பிட்டு வர தாகம் ஏற்படாது. அதோட நாவறட்சியை போக்கும். கை கால் எரிச்சல் நீங்க சுரைக்காயுடைய சதை பகுதியை எரிச்சல் உள்ள இடத்துல வச்சு கட்டுனா எரிச்சல் குறையும். உடலை குளிர்ச்சியா வச்சுக்க சுரைக்காய் பயன்படுத்தலாம். நீரிழிவு நோய் உள்ளவர்கள் இந்த காயை அடிக்கடி பயன்படுத்தி வர ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவு கணிசமா குறையும். வெப்பத்தினால வரக்கூடிய தலைவலி நீங்க சுரைக்காயுடைய சதைப்பகுதியை அரைத்து நெற்றியில பத்து போட தலைவலி நீங்கும். சுரைக்காயை ஏதாவது ஒரு வகையில உணவுல சேர்த்துக்கிட்டு வந்தோம் அப்படின்னா உடல் சூடு தணியும், வெப்ப நோய்கள் எதுவும் ஏற்படாது. மனித உடல்ல இருக்கக்கூடிய தேவையற்ற வியர்வை சிறுநீர் வழியா வெளியேறும். சுரைக்காயினுடைய இலைகளை நீரிலிட்டு ஊற வைத்து அந்த நீரை பருகி வந்தோம்னா வீக்கம், பெருவயிறு, நீர்க்கட்டு இதெல்லாமே நீங்கும். காமாலை நோய்க்கும் பயன்படுத்தலாம். சுரைக்காயை மதிய உணவுடன் சேர்த்து அருந்து வருவதால் பித்தம் சமநிலை அடையும். சுரைக்காயை நரம்புக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய ஒரு வகை காயா பார்க்கப்படுது. உடலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு காயாகவும் இருக்கு. இதை சமைத்து சாப்பிட்டு வர தேகத்தின் அழலை ஆற்றும், தாகத்தை அடக்கும், சிறுநீரை அதிகப்படுத்தும், இரத்த சோகையை போக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும், மூல நோய் உள்ளவர்களுக்கு சிறந்த மாமருந்தாகும், குடல் புண்ணை ஆற்றும், உடல் எடையை குறைக்க சுரக்காய் சிறந்த உணவாக அமையும்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நான் 18 சித்தர்களை தான் படிச்சிருக்கிறேன். அப்புறம் அங்கங்க சில பேரை பார்த்துருக்கேன். இவர் என்ன சொல்றாருன்னா, 1000 சித்தர்கள் வாழ்ந்த ஜீவ சமாதியாகி இருக்கிறார். 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அந்த 27 நட்சத்திரமும் எந்தெந்த நட்சத்திரத்துல யார் யார் பிறந்து எப்படி ஜீவ சமாதி ஆனார்கள்ங்கிறத ஃபுல் டீடைல்ஸ் நல்லா கொடுத்திருக்கிறார். வரலாறு எல்லாம் அறிவை தேடுகிறவர்களும் ஆன்மீகத்தை விரும்புகிறவர்களும் ஒரு உச்சநிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களும் இந்த புஸ்தகத்தை படிச்சா ஒரு பெரிய ஞானக்கண் திறக்கும் என்பதை போல எனக்கு தோன்றுகிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.